ஸோ கைஸ், நம்ம Chennai to erode ட்ரிப்பில் பார்த்தீங்கன்னா டே ஒன் சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிவிட்டு இன்றைக்கி டே டூவில் இருக்கோம். இன்றைக்கி வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டை தாண்டி ஒரு அஞ்சு கிலோமீட்டரில் ஒரு பெட்ரோல் பங்கில் தான் நைட்டு ஸ்டே பண்ணோம். பெட்ரோல் பங்கில் பார்த்தீங்கன்னா நைட்டு பர்மிஷன் கொடுத்துட்டாங்க. மூணு மணிக்கு இங்கே வந்துட்டு அவங்க பர்மிஷன் கொடுத்துட்டாங்க. இங்கே தான் வந்து ஸ்டே பண்ணியிருந்தோம். டென்ட் வந்து போட்டிருந்தோம். டென்ட் போட்டது நைட்டு வந்து லைட்டிங் அவ்வளோக்கா இல்லை, அதனால நைட்டு வீடியோ எடுக்கல. இப்போ சின்ன கிளிப் ஆட் பண்ணுறேன் பாருங்கள். நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே மழை பெஞ்சுது. ஆனால் டென்ட்டுக்குள்ளே ஒரு சொட்டு தண்ணி வரல. ரொம்பவே சேஃபாக இருந்தோம். கண்டிப்பாக பெட்ரோல் பங்கில் ஸ்டே பண்ணுறது தான் வந்து உண்மையாலுமே நல்ல ஒரு சேஃப்டி. ஏன்னா இங்கே இருக்கிறவங்க நல்லா பேசிக்கிட்டாங்க, எங்களுக்கு நல்ல ஒரு கம்பெனி கிடச்சிது. ஸோ அதனால் வந்து இன்றைக்கி டே வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இன்றைக்கி டே டூவில் இருக்கோம். ஸோ இந்த டே வந்து எப்படி போகுது அப்படின்றத அப்படியே அப்டேட் பண்ணுறேன், வாங்க பார்ப்போம். ஸோ கைஸ், நம்ம வந்து பார்த்திங்கன்னா இங்கே தான் நைட்டு ஸ்டே பண்ணியிருந்தோம். சைக்கிள் வந்து பா சேஃபாக இங்கே நிப்பாட்டியாச்சு. டென்ட்டு போட்டிருந்தோம். டென்ட்டுக்குள்ளே வந்துட்டு மழையெல்லாம் நைட்டு வந்து ஃபுல்லாகவே மழை பெஞ்சிருக்கு. ஆனால் டென்ட்டுக்குள்ளே வந்து அவ்வளோக்கா மழை வரல.
ஸோ கைஸ், இதுதான் வந்துட்டு நம்ம தங்கியிருந்த பங்க்கு. பைபாஸ் ஓரத்துலேயே தான் நம்ம பங்க்கும் இருக்குது. ஸோ அந்த பங்க்கில் தான் நம்ம இந்த ஓரத்தில் வந்து டென்ட்டு போட்டிருக்கோம். ரெண்டு சைக்கிளுமே வந்து ரொம்ப சேஃபாக தான் நிப்பாட்டியிருக்கோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சேஃபாக தான் இருந்தது நைட்டு ஃபுல்லாக. ஸோ ஒரு பிரச்சனை இல்லை. வரவங்களாம் பார்த்துட்டு போனாங்க. ஸோ டென்ட் வந்து இப்படி தான் போட்டிருக்கோம். உள்ளே வந்து தண்ணி அவ்வளோக்கா எதுவும் வரல. இன்னும் எதுவுமே அரேஞ்ச் பண்ணல, அப்படியே கிடக்கு. ஸோ இதுக்கப்புறம் தான் எல்லாம் பேக் பண்ணணும்.
ஸோ கைஸ், ஃபைனலாக வந்துட்டு ரெண்டு சைக்கிளுமே ரெடி பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் வந்து இங்கேருந்து கிளம்புறது தான் பாக்கி. நெக்ஸ்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் போகிறதா ஒரு பிளான் இருக்குது. பட் விழுப்புரம் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து கிலோமீட்டர் வருது. பட் எவ்வளோ கவர் பண்ண முடியும்னு தெரில. இன்றைக்கி எவ்வளோ தூரம் முடியுதோ பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற பெட்ரோல் பங்கில் ஸ்டே பண்ணிக்கலாம். நான் அப்டேட் பண்ணுறேன், வெயிட் பண்ணுங்கள். ஸோ கைஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மதுராந்தகம் பக்கத்தில் இருக்கோம். மதுராந்தகம் பக்கத்தில் வந்துட்டு ஒரு டீ கடையில் மார்னிங் டீ பிரேக் எடுக்கலாம்னு வந்திருக்கோம். பெங்க் பெட்ரோல் பங்கில் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து இது வரைக்கும் வந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் கவர் பண்ணியிருக்கோம். இதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு டீ பிரேக் எடுத்துட்டு அதுக்கப்புறம் இன்னொரு பத்து கிலோமீட்டர் ஓட்டிட்டு அடுத்து மார்னிங் டிஃபன் பிரேக் எடுக்கணும். ட்ராவல் வந்துட்டு ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம். அதே சமயம் எல்லா ஒரு ஃபெசிலிட்டியும் எங்களுக்கு எதிர்பார்க்குற டைமில் கரெக்டாக உங்களுக்கு கிடச்சிருது. ஸோ என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம். அப்படியே அப்டேட் பண்ணுறேன், பார்ப்போம்.
ஸோ கைஸ், இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மேல்மருவத்தூருன்ற ஒரு பிளேஸில் தான் இருக்கோம். நமக்கு ரைட் சைடில் தான் வந்துட்டு அந்த கோயில் இருக்குது. அந்த மேல்மருவத்தூர்லேயே வந்து ஃபேமஸான ஒரு கோயில் சொல்லுவாங்க பார்த்தீங்களா. ஸோ அந்த கோயில் வந்துட்டு இங்கே தான் இருக்குது. ஸோ இதுதான் நானும் ஃபஸ்ட் டைம் அந்த கோயிலை பார்க்குறேன். உள்ளே போய் சுற்றி பார்க்குற அளவுக்கு நமக்கு இப்போ டைம் இல்லை. ஸோ அதனால தான் நம்ம அப்படியே கிளம்புறோம். கண்டிப்பாக இன்னொரு நாள் நம்ம உள்ளே போய் கண்டிப்பாக எல்லாமே எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். ஸோ பார்ப்போம் உள்ளே போயிட்டு எப்படி என்ன ஏதுன்றது எல்லாமே. ஸோ ஓகே கைஸ், போயிட்டு நம்ம பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு நான் கண்டினியூ பண்ணுறேன், வெயிட் பண்ணுங்கள். கைஸ், இப்போ டைம் வந்து பார்த்திங்கன்னா நைன் ஓ கிளாக் ஆகுது. இப்போ தான் வந்து நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டு வந்து எடுக்கலான்ட்டு வந்திருக்கோம். இங்கே தான் இந்த கடையில் சாப்பிட்டோம். பைபாஸ் ஓரத்துலேயே தான் இருக்குது. ஸோ தம்பி சாப்பிட்ருக்கான். நம்ம சைக்கிள் இங்கே நிப்பாட்டியிருக்கோம்.
ஸோ கைஸ், இங்கேருந்து கிளம்பியாச்சு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடுக்கு வந்து தொண்ணூறுரூவா தான் பில்லாக இருக்குது. மொத்தம் வந்து ஆறு இட்லி, ஒரு பொங்கல், ரெண்டு வடை சாப்பிட்டோம். தொண்ணூறுரூவா தான் பில்லாக இருக்குது. ரொம்ப கம்மியாக தான் இருக்குது.
ஸோ கைஸ், நம்ம ரைடோட பார்த்தீங்கன்னா செகண்ட் டோல்கேட் வந்திருக்கோம். செகண்ட் டோல்கேட் வந்து பார்த்தீங்கன்னா Chennai யிலேருந்து நூற்றி ஏழு கிலோமீட்டரில் இருக்குது. ஆல்ரெடி மேல்வர் மேல்மருவத்தூர் இதெல்லாமே தாண்டி வந்துட்டோம். அதுக்கு அடுத்து தான் வந்து இந்த டோல்கேட்டு நம்ம பார்க்குறோம். இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது கிலோமீட்டர் நம்ம விழுப்புரம் ரீச் ஆயிடுவோம்.
ஸோ கைஸ், இப்போ நம்ம இருக்கிற இடத்துல இருந்து விழுப்புரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பத்தி அஞ்சு முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தான். ஸோ இப்போ தான் வந்துட்டு ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் ஒரு நல்ல இறக்கம் ஒன்று கிடச்சிருக்கு. ஸோ அதனால் வந்து அப்படியே சின்ன சின்ன கிளிப்பாக எடுத்துகிட்ருக்கோம். ஸோ பைபாஸில் போகிறப்ப பார்த்திங்கன்னா நிறைய பேர் நம்மக்கிட்ட வந்து கேட்குறாங்க, என்ன ப்ரோக்ராம், என்ன அவேர்னஸ், இல்லை எதுக்காக இது பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்குறாங்க. ஸோ அதெல்லாமே எங்களுக்கு கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்குது. ஸோ அதனால் இந்த ரைடு ஃபுல்லாகவே இந்த மாதிரி தான் போயிட்டுருக்கோம். எதுவும் குறை சொல்கிற அளவுக்குலாம் இது வரைக்கும் எதுவும் நடக்கலை. ஸோ ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டு தான் இருக்கோம். ஸோ பார்ப்போம் இதுக்கப்புறம் எப்படி எப்படி என்னென்ன நடக்கும்னு சொல்ல முடியாதுல்ல. ஸோ ஓகே கைஸ், இன்றைக்கி நம்ம டார்கெட்டான விழுப்புரத்தை எப்படியாவது நம்ம இன்றைக்கி கிராஸ் பண்ணி ஆகணும். ஸோ கண்டிப்பாக இன்றைக்கி கிராஸ் பண்ணுறது தான் பிளானே. கண்டிப்பாக இன்றைக்கி கிராஸ் பண்ணியே தான் ஆகணும். ஏன்னா அப்போ தான் நம்ம டெஸ்டினேஷன் ரீச் பண்ண முடியும். ஸோ பார்க்கலாம் எவ்வளோ தூரம் ஓட்ட முடியும் என்ன இதுன்றது.
ஸோ கைஸ், நம்ம ரைடை ஆரம்பித்து பார்த்தீங்கன்னா நூற்றம்பது கிலோமீட்டர் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. என்னடா நூற்றம்பது கிலோமீட்டர் ஒரு சம்பவம் ஆகலையேன்னு பார்த்தா கரெக்டாக நம்ம டயர் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சர் ஆயிருச்சு. பக்கத்தில் ஒரு பஞ்சர் கடை இருந்துச்சு, அங்கேயே கேட்டு பார்த்தோம். பட்டு அவங்க வந்து லாரிக்கு இது மட்டும் தான் பஞ்சர் பண்ணுவாங்களாமா, சைக்கிள் பஞ்சர் பண்ணுற அந்த கிட்டெல்லாம் அவங்ககிட்ட இல்லையாமா. ஸோ அதனால் என்னன்னா இப்போ தம்பி வந்து முன்னாடி போயிருக்கான், எங்கேயாவது பஞ்சர் கடை இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு கால் பண்ணுவான். கடை இருந்தால் நம்ம நேரில் போகலாம், அப்படி இல்லைன்னா என்ன பண்ணுறதுன்னே தெரியல. பார்க்கலாம் கைஸ் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நூற்றம்பது கிலோமீட்டர் எந்த ஒரு சம்பவமே நடக்கல இல்லை, அதனால ஒரு சம்பவம் ஹெவியாக நடந்துருச்சு. ஸோ ஓகே பார்ப்போம். பைபாஸ் ஓரமாகவே தான் உட்காந்துருக்கேன், சைடில் வந்துட்டு ரோட்டு ஓரமாக உட்காந்துருக்கேன். நம்ம சைக்கிள் இங்கே தான் இருக்குது, காட்டுறோம் பாருங்கள் பஞ்சர் ஆனதை. ஸோ கைஸ் பாருங்கள், கரெக்டாக பைபாஸு இந்த பக்கம் சர்வீஸ் ரோட்டில் ஒரு ஓரமாக உட்காந்துருக்கோம். சைக்கிளும் பார்த்தீங்கன்னா லக்கேஜ் எல்லாம் இறக்கியாச்சு, பட் பஞ்சர் ஆயிடுச்சு, நல்லாவே நல்லாவே பஞ்சர் ஆயிடுச்சு. கரெக்டாக நூற்றம்பது கிலோமீட்டர் ஓட்டியாச்சு. இன்னொரு இரநூத்தம்பது போயிருந்தோம்னா ஃபினிஷே பண்ணியிருக்கலாம். It's okay guys, பார்க்கலாம், சம்பவமே இல்லாமல் இருந்தால் எப்படி. ஸோ ஓகே, நான் பஞ்சர் ஓட்ட முடியுமா என்னன்றது பார்த்துட்டு நான் உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன், வெயிட் பண்ணுங்கள்.
ஸோ கைஸ், டைம் வந்து பார்த்திங்கன்னா ஆறே கால் ஆயிடுச்சு. ஸோ இப்போ தான் வந்து நம்ம பஞ்சர் கடையை கண்டுபிடிச்சிருக்கோம். ஸோ நமக்கு சைக்கிள் பஞ்சர் போட்டுட்ருக்காங்க. ஸோ அண்ணா வந்து ரொம்ப லேட் ஆகுது, அவர் கிளம்புறேன்னு சொல்லி தான், பட் இருந்தாலும் நமக்கோசரம் பஞ்சர் போட்டு கொடுத்துருக்காரு. ஸோ ஓகே கைஸ், பஞ்சர் ஓட்டி முடிச்சு நான் கண்டினியூ பண்ணுறேன்.
ஸோ கைஸ், டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஏழு மணி ஆயிடுச்சு. பட் இப்போ தான் வந்து பஞ்சர் ஓட்டி முடித்தோம். அது கடையே இல்லாமல் ரொம்ப அலைஞ்சு ஒரு வேளையாக பஞ்சர் ஓட்டி முடிச்சாச்சு. பஞ்சர் ஓட்டின இடத்துக்கு பக்கத்துலேயே வந்துட்டு ஒரு பெட்ரோல் பங்க் இருக்குது. அங்கேருந்து ஒரு ஐநூறு மீட்டர் இருக்கும். அங்கே ஒரு பெட்ரோல் பங்க் இருக்குது. அந்த பெட்ரோல் பங்கில் தான் பர்மிஷன் வாங்கியிருக்கோம். ஏன்னா நைட் அங்கே தான் ஸ்டே பண்ண போகிறோம். நேற்று வந்து நமக்கு பாரத் பங்கில் தான் இடம் கொடுத்தாங்க. இன்றைக்கி வந்து பாரத் பங்கில் தான் இடம் கொடுக்குறாங்க. இந்தியன் பங்கில் போய் கேட்டோம், ரெண்டு பங்கில் கேட்டால் நான் எங்கேயுமே இடம் கிடைக்கல. ஸோ எனக்கு வந்து பாரத் பங்கில் வந்து ஸ்டே பண்ண இடம் கொடுத்துருக்காங்க. பார்த்துட்டு நெக்ஸ்ட் கண்டினியூ பண்ணுறேன், வெயிட் பண்ணுங்கள்.
ஸோ கைஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டென்ட்டுக்குள்ளே தான் இருக்கோம். டென்ட் வந்து ரெடி பண்ணியாச்சு. இன்றைக்கும் வந்துட்டு பெட்ரோல் பங்கில் பர்மிஷன் வாங்கிட்டு டென்ட்டு ரெடி பண்ணி நம்ம படுக்கை எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த சைக்கிள் பஞ்சர் ஆனதே வந்து ரொம்ப ஒரு மைண்ட் அப்செட் ஆயிடுச்சு. பஞ்சர் ஆனதுக்கப்புறம் அதை கொண்டு போய் பஞ்சர் ஓட்டிட்டு, அது பஞ்சர் ஓட்டிட்டு நாங்கள் பக்கத்தில் இருக்க பெட்ரோல் பங்க்லேயே, அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் பக்கம் போயிட்டோம். விழுப்புரம் விழுப்புரம் பக்கம் போயிட்டோம். திரும்பி வந்து Chennai வழியில் நாங்கள் பேக் வந்துட்டோம். ஏன்னா அந்த பக்கம் வந்துட்டு பஞ்சர் கடை எதுவுமே இல்லாதனால நாங்கள் திருப்பி ரிவர்ஸில் வந்துட்டு ஒரு அஞ்சு கிலோமீட்டர் ரிவர்ஸ் வந்துட்டு இங்கே வந்து ஒரு பஞ்சர் கடையை பிடிச்சி அது வந்து ரொம்ப டிலே ஆயிடுச்சு. அவரும் கிளம்புற கிளம்புறனாரு. பட் இருந்தாலும் எங்களுக்கு ஒருத்தருக்கோசரம் வெயிட் பண்ணி பஞ்சர் ஓட்டி முடிச்சுட்டு பக்கத்துலேயே இருக்க பெட்ரோல் பங்க்லேயே நம்ம பர்மிஷன் வாங்கி இங்கேயே ஸ்டே பண்ண ஆரம்பிச்சாச்சுங்க. ஸோ இன்றைக்கான டேல வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஈவினிங் வரைக்கும் ரொம்ப நல்லா போச்சு. பட் ஈவினிங் வந்து ஒரு சம்பவம் ஆயிடுச்சு. மற்றபடி இன்றைக்கி வந்து ரொம்ப ஜாலியாக கம் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஓவராலாக இன்றைக்கி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் கவர் பண்ணிட்டோம். நேற்று வந்து அறுபத்தஞ்சு கிலோமீட்டர், இன்றைக்கி வந்து எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் சொல்லிட்டு ஒரு நூற்றம்பது கிலோமீட்டர் வந்து இன்றைக்கி கவர் பண்ணியிருக்கோம். தென் வந்துட்டு நாளைக்கு என்ன பிளான்னா, நாளைக்கு வந்து கள்ளக்குறிச்சி வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். இன்னொரு நூற்றி பத்து கிலோமீட்டர் வருது. ஸோ கள்ளக்குறிச்சி வரைக்கும் நாளைக்கு போயிட்டோம்னா அதுக்கப்புறம் அங்கே சேலம், சேலத்துக்கு அப்புறம் லட்சுமி நகர் இது வரதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுக்காக நாளைக்கு வந்து கள்ளக்குறிச்சி பிளான் பண்ணியிருக்கோம். அது எப்படி என்ன ஏதுன்றதெல்லாம் நாளைக்கு பார்க்கலாம். ஸோ இப்போ நான் இருக்கிற இடத்துல சேஃபாக இருக்கேன், நீங்களும் சேஃபாக இருப்பீங்க நம்புறேன். ஸோ இதோட இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். எல்லோரும் பார்த்து பத்திரமா சேஃபாக இருங்க, பார்த்து பத்திரமா சேஃபாக இருங்க.